Vijay TV serial and Sun TV சீரியலுக்கு இடையே தான் இப்போ டிஆர்பி ரேட்டிங் அதிகமாக போயிட்டு இருக்கு. ரெண்டு சேனலுமே போட்டி போட்டுட்டு பழைய சீரியல்லாம் முடிச்சு புது புது சீரியலை அறிமுகப்படுத்தி ரசிகர்களை கவர முயற்சி செஞ்சுட்டு வராங்க. இப்போ விஜய் டிவியுடைய செல்லம்மா சீரியல் முடிவுக்கு வரப்போவதா தகவல் வெளியாகி இருக்கு. விரைவில் இந்த சீரியலுடைய கிளைமேக்ஸும் வர இருக்கு. அதே மாதிரி கண்மணி அன்புடன் என்ற புதிய சீரியலும் வர இருக்கு. இந்நிலையில 700 எபிசோட கடந்து செல்லம்மா சீரியல் ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. அண்ட் திடீர்னு சீரியல் முடிய போறதா வந்திருக்கும் தகவல் தான் ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்திருக்கு. செல்லம்மா சீரியலுடைய கிளைமேக்ஸ் ஷூட் வீடியோ இப்போ சோஷியல் மீடியால வைரலாயிட்டும் வருது. அதுல செல்லம்மா கேரக்டர்ல நடிக்கிற anshitha லாஸ்ட் டே ஷூட்டுங்கிறதுனால நிஜமாலுமே அழறாங்க. எல்லாரும் சமாதானப்படுத்துறாங்க. அண்ட் செல்லம்மாவுடைய பொண்ணு மலரும் அழறாங்க. உடனே செல்லம்மா கட்டி பிடிச்சு சமாதானப்படுத்துறாங்க. அண்ட் இந்த சீரியல்ல செல்லம்மாக்கு வளைகாப்பு நடத்துறாங்க. இதுல சித்து செல்லம்மாவை தூக்கி போய் உட்கார வைக்கிறாரு. அண்ட் வளைகாப்புக்கான ஷூட்டிங்கும் நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் பட்டாசுலாம் வெடிச்சு சீரியல சுபம்னு போட்டு முடிக்கிறாங்க. இந்த ஷூட்டிங் அப்போ எல்லாருமே சேர்ந்து நிறைய போட்டோஸ் எடுத்திருக்காங்க. மேலும் செல்லம்மா சீரியல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.